தாமரை மீது அமர்ந்தவள் லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வடிவம் கொண்ட சகல சௌபாகியங்கள் தந்திட வந்தாலே. தாமரை மீது அமர்ந்தவள் லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வடிவம் கொண்ட சகல சௌபாகியங்கள் தந்திட வந்தாலே. நவராத்திரி நாளில் சக்தியின் வடிவமாய் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி என்று அனுகிரகம் செய்திட வந்தாயே தாயே. நவராத்திரி நாளில் சக்தியின் வடிவமாய் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி என்று அனுகிரகம் செய்திட வந்தாயே தாயே. பார்க்கடலில் பிறந்தாயே மகாலட்சுமி பார்க்கடலில் பிறந்தாயே, ஆசைகளற்ற விஷ்ணுவின் கரம் பிடித்தாயே, அமிர்தமாய் உன் கருணை மழையை பொழிய பக்தர்களை கடைக்கண்ணில் காத்திடும் என்றும் பொன் சரணம் பணிந்தோம். தாமரை மீது அமர்ந்தவள் லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வடிவம் கொண்ட சகல சௌபாகியங்கள் தந்திட வந்தாலே. சகல சௌபாகியங்கள் தந்திட வந்தாலே. அஷ்டலக்ஷ்மி வடிவம் கொண்டாலே. தாமரை மீது அமர்ந்தாலே லக்ஷ்மி.